வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நவம்பர் இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை மாலை நிலவர வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இன்று உருவான காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நாளை காலை ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக தீவிரமடைய இருக்கிறது. இது தற்பொழுது சென்னைக்கு தெற்கு தென்கிழக்கே ஆயிரத்தி நூறு சாரி மன்னிக்கவும் ஆயிரத்தி பத்து கிலோமீட்டர் தொலைவிலும் மாலை ஐந்தரை மணிக்கு ஆயிரம் கிலோமீட்டர். நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யத்திற்கு தென்கிழக்கே எழுநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவிலும், திரிகோணமலைக்கு ஐநூறு கிலோமீட்டர் தொலைவிலும் நிலை கொண்டிருக்கிறது. இது மிக மெல்ல நகர்ந்து இருபத்தி எட்டாம் தேதி டெல்டா கரையை தொடும். பிறகு இருபத்தி ஒன்பது முப்பது தேதிகளில் டெல்டா கரை மற்றும் கடலூர் மாவட்ட கரையை ஒட்டித்தான் அது நீடிக்கும். பிறகு டிசம்பர் ஒன்று ரெண்டு தேதிகளில் வடதமிழ்நாடு கரை கடந்து அரபிக்கடல் பகுதியை நோக்கி நகரும். இது எதிர்பார்ப்பு, மழை எதிர்பார்ப்பு, இது வானிலை அமைப்பு எதிர்பார்ப்பு, மழை எதிர்பார்ப்பு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஏற்கனவே மழைப்பொழிவு இலங்கையில் தொடங்கி முல்லைத்தீவில் வெள்ளப்பெருக்கை ஏற்படுத்தும் வகையில் மழை பொழிவு கொடுத்திருக்கிறது இலங்கையில் பல்வேறு பகுதிகளில். ஆனால் தற்பொழுது மழைப்பொழிவு டெல்டா மாவட்டங்களில் இன்றைக்கு எதிர்பார்த்தது, வேதாரண்ய பகுதியில் எதிர்பார்த்த மழை இன்னும் சற்று நேரத்தில் தொடங்கி இருக்கிறது. தூறல் சாரலாக நாகப்பட்டினம் மாவட்டத்தில் தொடங்கி இருக்கும். நாகப்பட்டினத்தை நெருங்கி கொண்டிருக்கிறது. வேதாரண்யம் நாகப்பட்டினம் மாவட்ட கடலோர பகுதியை நெருங்கி கொண்டிருக்கிறது மழை. ஒரு எட்டு எட்டரை மணிக்குள்ள நல்ல மழை பொழிவாக தொடங்கினோம். பிறகு அது படிப்படியாக டெல்டாவின் உள்பகுதிக்கு முன்னேறும். நள்ளிரவு அதிகாலைக்குள் டெல்டாவின் அனைத்து பகுதிகளுக்கும் மழைப்பொழிவு தொடங்கினோம், தஞ்சாவூர் மாவட்டம் வரைக்கும். அதே நேரத்தில் புதுக்கோட்டை, ராமநாதபுரம் மாவட்டங்களுக்கும், அதே போல வடக்கே செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர், மயிலாடுதுறை மாவட்டங்களுக்கும் காரைக்காலுக்கும் மழைப்பொழிவு தொடங்கிறோம். அரியலூர் வரைக்கும் உள்ளே கடலூர் மாவட்ட உள்பகுதிக்கெல்லாம் நாளை காலை மதியத்துக்குள் தொடங்கினோம். நாளை அதிகாலையில் சென்னையில் மழைப்பொழிவு ஈசிஆரில் இப்போ மழைப்பொழிவு தூறல் கொடுத்துட்ருக்கோம். அதாவது மாமல்லபுரம் கடலோர பகுதியெல்லாம் கொஞ்ச நேரத்தில் அது அப்படியே நள்ளிரவிலே சென்னைக்கும் தூறல் சாரலை கொடுக்க தொடங்கினோம். அதிகாலையில் சென்னைக்கும் தொடங்கினோம். நாளை மதியத்துக்குள் சென்னைக்கு நல்ல மழைப்பொழிவு கொடுக்க தொடங்கினோம். பிறகு ராணிப்பேட்டை, வேலூர் வரைக்கும், திருவண்ணாமலை மாவட்ட உள்பகுதி, காஞ்சிபுரம் மற்றும் கள்ளக்குறிச்சி வரைக்கும் முன்னேறிடும். திருச்சி மாவட்டம் வரைக்கும் டெல்டா மாவட்ட மழை, அரியலூர், பெரம்பலூர் மற்றும் திருச்சி மாவட்டம் மணப்பாறை வரைக்கும் உள்ள திருச்சி மாவட்ட பகுதிக்கும், அதே போல் மதுரை மாவட்ட எல்லை வரைக்கும், புதுக்கோட்டை மாவட்டம், சிவகங்கை மற்றும் ராமநாதபுரம் மாவட்டத்திற்கும் மழைப்பொழிவு தொடங்கிறோம் நாளை மதியத்திற்கு மேல் மாலைக்குள். அதே நேரத்தில் கன்னியாகுமரி முதல் நீலகிரி வரைக்கும் மேற்கு தொடர்ச்சி மலைக்கும், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும், மேற்கு மாவட்டங்களுக்கும், கரூர், நாமக்கல், சேலம் மற்றும் அப்படியே ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி, திண்டுக்கல், விருதுநகர், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி எல்லாமே ஆங்காங்கே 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 இல்லை, பரவலான ஒரு மிதமான லேசான மழைப்பொழிவு நாளை இரவு தொடங்கிறாங்க. ஆக மேற்கு மாவட்டங்களுக்கு மிதமான மழை, லேசான மழை, ஆங்காங்கே சற்று கனமழை தென் மாவட்டங்களுக்கு அதுபோல. திருச்சி, திருச்சிக்கு கிழக்கே கன, மிக கன, அதிகன, அதீத கனமழை பொழிவு பொழியும். சரி, எப்படி மழைப்பொழிவு தீவிரமடையும்? இப்பொழுது தொடங்கியிருப்பது நள்ளிரவுக்கு பின் அதிகாலையில் நல்ல தீவிரமடைஞ்சு நாளை பகலில் நல்ல மழைப்பொழிவு ராமநாதபுரம் முதல் திருவள்ளூர் வரைக்கும் கொடுக்கும். நாளை மாலை இன்னும் கொஞ்சம் கூடும். இருபத்தி ஏழாம் தேதி தான் டெல்டா மாவட்டங்களுக்கும் வடகடலோரத்திற்கும் உச்சபட்ச மழைப்பொழிவு. வடகடலோரத்தை விட டெல்டா தான் அதிக மழை டெல்டா மாவட்டங்களுக்கு தெரிகிறது. ஆக இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டாம் தேதி மூன்று நாட்களுக்கும் மிகச்சிறப்பான மழைப்பொழிவை டெல்டா மாவட்டங்கள் மற்றும் வடகடலோர மாவட்டங்கள், உள்ளே திருவண்ணாமலை வரைக்கும்னு சொல்லிட்டேன், வேலூர் வரைக்கும், திருச்சி வரைக்கும், சிவகங்கை தாண்டி மதுரை மாவட்ட எல்லை வரைக்கும், திண்டுக்கல் மாவட்ட எல்லை பகுதி வரைக்கும், ராமநாதபுரம் மாவட்டம், விருதுநகர் மாவட்ட எல்லை பகுதி வரைக்கும் மழைப்பொழிவு நல்ல மழைப்பொழிவு கொடுக்கும். அதே நேரத்தில் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் வரைக்கும் மழைப்பொழிவு கிடைக்கும். அங்கெல்லாம் விவசாயத்துக்கு ஏற்ற மழையாக இருக்கும் இந்த நிகழ்வு. ஆனால் டெல்டா மாவட்டங்கள், வடகடலோர, வட உள் மாவட்ட பகுதிகளில், அதாவது வட கடலோர மாவட்டங்களுக்கு அடுத்தபடியாக இருக்கிற உள் மாவட்ட பகுதி வரைக்கும் பெய்யக்கூடிய மழை சற்று கூடுதல் மழைப்பொழிவு, வடிய விடும் மழைப்பொழிவாக இருக்கும். ஆக ஒன்றே ஒன்று உங்களுக்கு உங்களுடைய கற்பனைக்கு விட்டு விடுகிறேன். ராமநாதபுரம் மாவட்டத்தில் திடீரென்று மழைப்பொழிவு குறைந்த நேரத்தில் பொழிந்தது.
அதே போல அது ஒரு சிறு காற்று சுழற்சி தான், இது ஒரு வலுவான நிகழ்வு. திடீரென்று ஒரு குறிப்பிட்ட பகுதியில் மிக கனமழை பொழிவு, அதிக கனமழை பொழிவுலாம் பொழியும், நிச்சயமாக பொழியும். பரவலாக டெல்டாவிலே கனமழை பொழிவு பொழிய போகிறது நாளையும் நாளைய மறுநாளும். தொடர்ச்சியாக கனமாகவே பெய்துட்டே இருக்கும். இருபத்தி நாலு மணி நேரத்துக்கும் மழை பரவலாக. குறைஞ்சபட்சம் மிதமான மழையாக நீடித்துக் கொண்டிருந்தாலும் விட்டு விட்டு கனமாக பெய்யும். புதன்கிழமை தான் நல்ல ஒரு கனமழை பொழிவை கொடுக்க போகிறது. உடனடியாக உடனடியாக பாதித்திராது. காரணம் என்னன்னா, உள்ளே பெய்யும் மழை அங்கே பெய்து அங்கிருந்து வந்தோடி பிறகு கடலோரத்திலையும் ஏரி குளங்கள்லாம் நிரப்பிய பிறகுதான் நமக்கு குளம், ஏதாவது வயல்கள்லாம் நிரப்பிய பிறகுதான் கொஞ்சம் அடுத்தது இருபத்தி ஏழாம் தேதி இருபத்தெட்டாம் தேதி வாக்கில் கொஞ்சம் முன்னெச்சரிக்கை எடுக்க வேண்டிய மழைப்பொழிவாக இருக்கும். இருபத்தேழு இருபத்தெட்டு இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு தான் அந்த தண்ணீர்லாம் உள்ளேருந்து வழங்கி வரும். குறிப்பாக கடைமடை பகுதி முன்னெச்சரிக்கை தேவை. அச்சப்படணும், காற்று அச்சம் வேண்ட வேண்டாங்க. மதிப்புக்குரிய அனைவரும் டெல்டா மாவட்ட மக்களுக்கு ஒன்றே ஒன்று கேட்டுட்டுறேன், கவுன்சிலிங் கொடுக்கணும், எல்லோருக்கும் கவுன்சிலிங் கொடுக்கணும். எப்போ கஜா புயல் வந்துச்சோ அன்றையிலிருந்து மனதளவிலே பாதிக்கப்பட்டிருக்காங்க. பூயா இல்லைன்னா தேவையில்லாத முன்னெச்சரிக்கை எடுக்கிறாங்க. எங்கெங்க புயல், புயலே இல்லை, ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம், காற்று பாதிப்பு இல்லைன்னு சொல்லியாச்சு. தயவுசெய்து ஒவ்வொருவரும் நாம் நினைக்கணும், வதந்தியாக மாறக்கூடாது என்று ஒவ்வொருவரும் நினைக்கணும். நம் வார்த்தைகள் எப்படி திருத்தி போகும், திருந்தி திருத்தப்பட்டு போகும் என்பதை, அது வதந்தியாக மாறும் என்பதை ஒவ்வொருவரும் நினைக்கணும். நல்லா புரிஞ்சுக்கங்க. உங்களுக்கு வேணா நான் பாடம் நடத்த தயார், ஒரு எத்தனை மாதம் வேணாலும் பாடம் நடத்த தயார். தயவுசெய்து இந்த கஜா புயலை நீங்கள் மறந்து ஒழியுங்க. தேவையில்லாமல் தேவையில்லாத முன்னெச்சரிக்கை எடுத்து பயன் தரக்கூடிய நிழல் தரக்கூடிய மரங்களை பிடிச்சி வெட்டுறீங்க. அதையும் தூக்கி சாக்கடையில் போட்டு அதை அடைக்க வச்சு, காலையிலையும் அதான் சொன்னேன், யார் படித்தவர்கள் கால் பண்ணால் கூட காத்தடிக்குமா சார்? ஏங்க காத்தடிக்குமா பயப்படுறீங்க? கஜா புயலுக்கு பிறகு தானேங்க காற்றை பற்றி பயப்படுறீங்க. அதுக்கப்புறம் எத்தனை புயல் வந்துச்சு. கஜா புயல் நான் சொன்னப்போ கூட இது என்ன பெருசாக சொல்கிறாரு ஐவின் பெரியதெல்லாம் அச்சப்படலப்போ, அதுக்கு பிறகு அச்சப்படுறீங்க. தயவுசெய்து இந்த உங்களை இருகரம் கூப்பி கேட்டுக்கொள்கிறேன். எத்தனை வருஷம்தான் இதை போட்டு நீங்கள் நினச்சி நினச்சி பீதி அடைவீங்க? இதுக்கு முன்னாடி எத்தனை புயலை பார்த்துருக்கீங்க? கண்டிப்பாக இந்த மாதிரியெல்லாம் வராது. நீங்கள் இந்த கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொருத்தரும் நீங்கள் ஒரு ஐயாயிரம் பேர் கேட்டீங்கன்னா நீங்கள் ஒரு ஐயாயிரம் பேருக்கு ஒரு பயிற்சி கொடுங்க, அச்சப்படாதீங்கன்னு பயிற்சி கொடுங்க, கவுன்சிலிங் கொடுங்க. அது நூற்றாண்டுக்கு ஒரு முறை வரக்கூடிய அது மாதிரி புயல் அதெல்லாம் வராது. அப்படிப்பட்ட பாதிக்கும் புயல்லாம் இருந்தால் முன்கூட்டியே அறிவிப்போம். அனைவருக்கும் ஒரு அழிவை கொடுத்துட்டா இருப்போம். தேவையில்லாத முன்னெச்சரிக்கை எடுக்கிறீங்க.
கஷ்டப்பட்டு நம்ம உருவாக்கியதையெல்லாம் நீங்கள் முன்னெச்சரிக்கை என்ற பேரில் அழிக்கிறீங்க. தேவை நாம் என்ன முன்னெச்சரிக்கை தேவைன்னு சொன்னால் வடிகால் வசதி தான் நமக்கு தேவைன்னு சொல்லிட்டு இருக்கோம். இடைவிடாத மழை பெஞ்சதுன்னா உங்களுக்கு தேவையானதை வாங்கிக்கணும்னு சொன்னால் உடனே போய் சூப்பர் மார்க்கெட்டில் போய் இருக்கிறத காலி பண்ணிக்கலன்னு தான் நான் அதை சொல்லாமல் இருந்தேன். என்ன செய்வது, குழந்தைகள் இருந்தால் பால் பாக்கெட்டு பிஸ்கட்டு இதை தான் வாங்குறது சொன்னேன். இதுதான் தேவையான முன்னெச்சரிக்கை. வடிகால் வசதியை சரி செய்து வச்சுக்கணும். வடிய பெய்ய பெய்ய வடிய விடணும். முதல்ல ஏரி குளங்களுக்கு வடிய விட்டு பிறகு கடலை நோக்கி திருப்பணும். ஆகவே கடைமடைக்கு கொஞ்சம் கூடுதல் நீர் வரதான் செய்யும். எப்படி உள் மாவட்டத்தில் பெய்கிற மழையும் கடைமடைக்கு வரணும், டெல்டா மாவட்டத்தில் பெய்கிற மழையும் கடைமடைக்கு தான் போகும். கடைமடை மயிலாடுதுறை கடைமடை, காரைக்கால் மற்றும் நாகப்பட்டினம் மாவட்ட கடைமடை, திருவாரூர் மாவட்ட கடைமடை மற்றும் தஞ்சாவூர் மாவட்ட கடைமடை, புதுக்கோட்டை மாவட்ட கடைமடைக்கு கொஞ்சம் கூடுதல் நீர் வரத்து இருக்கும் கண்டிப்பாக. அதான் சொல்லிட்டேனே, ஒரு சின்ன சுழற்சி. நான் ராமேஸ்வரத்தில் எவ்வளோ குறைந்த நேரத்தில் எவ்வளோ மழை பெஞ்சுது, இது வலுவான நிகழ்வு, நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும். ஆகவே முன்னெச்சரிக்கை இருப்பது என்பது வடிகால் வசதியை சீர் செய்தல். மழை பெய்துட்டே இருந்தால் காய்கறி வாங்க போக முடியாது, அதே போல் குழந்தைகளுக்கு பால் எடுக்க வாங்க முடியாது. இதற்கெல்லாம் நம்ம முன்னெச்சரிக்கை நம்ம இதெல்லாம் வாங்கி வச்சுக்கணுமே தவிர, மின் விநியோகம் இல்லைன்னா மெழுகுவர்த்தி வாங்கி வச்சுக்கணும். இதுக்கு வந்து காற்றுனால மின் விநியோகம் போகும்னு சொல்கிறல்லன்னா, காற்று அடிக்கவே அடிக்காது. இது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தான். தமிழ்நாட்டு கரை வந்தாலும் அது செயலிழந்து தான் அது க உள்ள நுழைஞ்சு ஒரு சாதாரண போன இடம் தெரியாமல் போகும் மேற்கு நோக்கி. இதையும் சொல்லியாச்சு. காற்று அச்சம் வேண்டவே வேண்டாம், மழை மட்டும்தான். ஆகவே எதுக்கு சார் மெழுகுவர்த்தி சொல்கிறீங்க? சார் மழை பெஞ்சிட்டு இருக்கும்போது ஃபியூஸ் போயிட்டுன்னு வச்சிங்களேன், மழையில் ஃபியூஸ் போட மாட்டாங்க. மழையில் யார் டிரான்ஸ்ஃபார்மர் ஏற முடியும்? மழை விட்டால் தான் டிரான்ஸ்ஃபார்மர் மேலே கை வைக்க முடியும். ஆகவே அப்போது நிச்சயமாக மழை எப்போ விடுதோ அப்போ தான் மழை கரண்ட் வரும். ஃபியூஸ் போயிடுச்சு இல்லை ஏதோ ஒன்று எதிர்பாராத விதமாக நம்ம நல்லா வெயில் காலத்திலே தான் ஃபீஸ் போகுது. அப்போது அப்போ வந்து ஒன்று அப்போ வந்து நமக்கு தேவை மெழுகுவர்த்தி. இதுக்கு தான் மெழுகுவர்த்தி, வேறு ஒன்றும் கிடையாது. ஆகவே தயவுசெய்து புரிஞ்சுக்குங்க, முன்னெச்சரிக்கை என்பது உங்களுக்கு எல்லாமே தெரியும், பழகிக்கணும். காற்று அச்சப்பட்டு அச்சப்பட்டு அச்சப்பட்டுட்டே இருக்கக்கூடாது. இந்த வருஷத்தோட தயவுசெய்து நீங்கள் கஜா புயலை மறக்கலைன்னா நானாகவே ஏற்பாடு பண்ணி டெல்டா மாவட்டத்துக்கு ஏதாவது ஒரு பயிற்சி கொடுத்து தான் ஆகணும். உங்களுடைய மனநிலைக்கு ஒரு கவுன்சிலிங் கொடுத்து தான் ஆகணும். காற்று புயலில் எத்தனை வகை இருக்குது தெரியுமா? எண்பத்தஞ்சு எழுபத்தஞ்சுன்னா அது இரநூத்தம்பது நினச்சிக்கிட்டு ஏங்க இப்படி படுத்துறீங்க? எத்தனை நாளில் ஒன்றுன்னு சொல்லியாச்சு. அது கூட காற்று இருக்காது, அதுவும் சேலம் தான் கரையேற போகுது. காற்று இருக்குமா காற்று இருக்குமா? ஏன் படித்தவர்கள் கூட அடுத்தவர்களை மாற்றி அமைத்து, அடுத்தவர்களை திருத்துவர்கள் கூட, அடுத்தவர்களுக்கு ஆலோசனை செய்பவர்கள் கூட காற்றச்சத்தை கொண்டு கொண்டிருக்கிறார்கள்.
காற்று என்றால் காற்று என்று ஏன் சொல்வதற்கு என்ன இருக்குது, மறைக்கிறதுக்கு என்ன இருக்குது? இல்லை என்றால் இல்லை என்று தான் சொல்லணும். தயவுசெய்து மழைக்கு மட்டும் முன்னெச்சரிக்கை எடுங்கள். மழை இருக்கிறது. இன்னும் சற்று நேரத்தில் வேதரணை பகுதியில் தொடங்கும் மழை டெல்டாவிற்கு படிப்படியாக நாளை அதிகாலைக்குள் டெல்டா முழுவதும் தொடங்கிறோம். பிறகு மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் வரைக்கும் நாளை மாலை வரை முன்னேறி தொடங்கும். திருச்சிக்கு கிழக்கே தான் நிறைய மழைப்பொழிவு. அதே போல் கடலோர மாவட்டங்களும் கடலோர மாவட்டங்கள் அடுத்தபடியாக இருக்கக்கூடிய மாவட்டங்களுக்கு தான் கடலோர மாவட்டங்கள் நம்பர் ஒன் இடத்தை பிடிக்கும். இதை நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். ஆகவே மழைப்பொழிவிற்கு மட்டும் முன்னெச்சரிக்கை எடுக்கணும். காற்று பாதிப்பு இருக்காது, இல்லை இல்லை இல்லை. இந்த தகவலை தயவுசெய்து நூறு பேருக்காவது சொல்லி அவர்களுக்கு கொஞ்சம் மனதை தைரியப்படுத்துங்க. வதந்தியை தடுக்க முயற்சி செய்யுங்க என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். பன்னெண்டாம் தேதி வரை இந்த மழை, சாரி மன்னிக்கவும், ரெண்டாம் தேதி வரை இந்த மழை, இந்த நிகழ்வால் மழைப்பொழிவு, அதாவது இருபத்தி எட்டு தான் வந்து இருபத்தி ஒன்பது போய் காத்திருந்து முப்பதாம் தேதி கடந்து உள்ளே ஒன்றாம் தேதி போய் ரெண்டாம் தேதி தான் அரபிக்கடல் போகும். ஆகவே அரபிக்கடல் போகிற வரைக்கும் மழை இருக்கும். ஆனால் அதீத மழைப்பொழிவு என்பது இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும், இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு வரைக்கும். தொடர்ந்து வானிலை ஆய்விற்கூட இணைந்திருங்கள். வானிலை மாறுதலிருந்து திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைந்திடுங்கள். மேற்கு மாவட்டங்களில் எங்கள் பற்றி பற்றி மழை பெய்யும்னு சொல்லவே இல்லையே, பெய்யுமா பெய்யாதான்னு கேட்காதீங்க. பெய்யும். மழைப்பொழிவு அடுத்த அடுத்த நிகழ்வு டிசம்பரிலே இருக்கிறது. இதுதான் இறுதி நிகழ்வு இல்லை. டிசம்பர் மாதம்தான் மழையே எல்லா வருடமும் பொழியுன்னு சொல்லிகிட்டு இருக்கோம். இதுதான் இந்த வந்து வடகிழக்கு பருவமழையோட முதல் வலுவான நிகழ்வு. வடகிழக்கு பருவமழை அடுத்தடுத்த வலுவான நிகழ்வு டிசம்பரில் மூன்று இருக்கிறது. நிறைய மழைப்பொழிவை தர இருக்கிறது. அது உங்கள் மாவட்டம் வழியாக கடந்து போகக்கூடியது, நிறைய மழைப்பொழிவை தரக்கூடியது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களுக்கு உத அதாவது பாதிப்பு என்று சொல்லக்கூடியவர்களுக்கு முன்னெச்சரிக்கை கொடுப்பது தான் இப்பொழுது முக்கியமாக நான் எடுத்துக்கொண்டிருக்கிறேன். பூச்சி விரட்டு அடித்தலோ அல்லது பிற பணிகளுக்கோ இப்பொழுது முக்கியத்துவம் கொடுக்க தேவையில்லை என்பதன் காரணமாக மழைப்பொழிவு அனைத்து மாவட்டங்களுக்கும் உண்டு என்பதையும் உங்களுக்கும் உண்டு என்பதையும் அளவான மழைப்பொழிவாக இருக்கும். கிழக்கு கடலோரம், அதாவது அதனை ஒட்டி கடலோர மாவட்டங்கள், அதனை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு நிறைய மழைப்பொழிவை தரும் என்பதையும், நிறைய நிறைய மழைப்பொழிவு தரும் என்பதையும், டிசம்பரிலே வலுவான நிகழ்வுகள் இன்னும் மழைப்பொழிவை தரக்கூடிய நிகழ்வுகள் இருக்கிறது என்பதையும், அது உங்களுக்கு மழைப்பொழிவை தரும் என்பதையும் நினைத்து கொண்டு வானிலை ஆய்விற்குடன் இணைந்திருந்து திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைந்திடுங்கள். நன்றி.